ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட யாத்ராகமத்தின் புத்தகம் 14வது அதிகாரம் 22வது வசனம். இஸ்ரவேல் புத்திரர் சமுத்திரத்தின் நடுவாக வெட்டாந்தரையிலே நடந்து போனார்கள். அவர்கள் வலதுபுறத்திலும் அவர்கள் இடதுபுறத்திலும் ஜலம் அவர்களுக்கு மதிலாக நின்றது. ஹல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து வருகிற பொழுது செங்கடல் தடையாக இருந்ததை நாம் பார்க்கிறோம். எதிராக செங்கடல், பின்பாக பார்வோனின் சேனை. செங்கடலை பார்த்து ஜனங்கள் பயந்தார்கள். இந்த நாளிலே நாம் பார்க்கிறோம், அந்த செங்கடல் ஜலமாக மாறியதாம், சாதாரண தண்ணியாக மாறினது. என்ன செய்தார் அந்த நம்முடைய தேவனாகிய கர்த்தர்? செங்கடலை இரண்டாக பிளந்து ஜனங்களை அதிலே நடந்து செல்ல கர்த்தர் கிருபை கொடுத்தார். இன்றைக்கும் தேவ ஜனமே, பலவித பிரச்சனையினாலே பலவித சூழ்நிலையினாலே நான் என்ன செய்வேன் என்று சொல்லி இந்த செங்கடல் போல சூழ்நிலையிலே நான் மூழ்கி விடுவேனோ என்று சொல்லி நீங்கள் இதோ ஸ்தோத்திரம் அழுது கொண்டிருக்கலாம், வேதனைப்பட்டு கொண்டிருக்கலாம், அல்லோல் பட்டு கொண்டிருக்கலாம். தேவனாகிய கர்த்தர் இன்றைக்கு உங்களுடைய கண்ணீரை துடைக்கிறார். உனக்கு எதிராக இருக்கிற செங்கடல் ஜலமாக மாறும். பாருங்கள், இதற்கு முந்தைய வசனத்திலே ஒரு பெரிய கடல், பிரிக்க முடியாத ஒரு கடல். ஆனால் தேவன் ஒரு நிமிஷத்திலே அதை பிரித்து விட்டார். அந்த செங்கடலிலே வழியை உண்டாக்கி கடலானது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வலதுபுறமும் இடதுபுறமும் ஜலமாக நின்றதாம், தண்ணீராக நின்றதாம், தண்ணீர் குவியலாக நின்றதாம். இன்றைக்கும் உங்களுக்கும் தேவன் இப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தை செய்வார். கலங்காதிருங்கள். எந்த பிரச்சனையை பார்த்து கடன் என்ற கடலிலே நீங்கள் மூழ்கி கொண்டிருக்கிறீர்களா? இதோ பிரச்சனை என்ற கடலிலே போராட்டம், வியாதி, கஷ்டங்கள், பிள்ளைகளினாலே இதோ ஆசீர்வாத குறைவுகள், பிள்ளைகளுடைய சமாதானமின்மையான காரியங்கள், குடும்ப பிரிவினைகள், எப்படிப்பட்ட சூழ்நிலையாய் இருந்தாலும் அந்த பெரிய செங்கடலை தேவனுக்கு முன்பாக ஒப்பு கொடுங்கள். அதை பார்த்து பயப்படாதிருங்கள். கர்த்தர் எனக்காக யுத்தம் செய்வார் என்று சொல்லி விசுவாசித்து அறிக்கை செய்யுங்கள். உங்கள் கரங்களை ஓங்கி இருங்கள். உங்கள் கரங்களை உயர்த்தி வாய்களை தேவனை உயர்த்தும் துதியினாலே உங்கள் கண்கள் அவரை நோக்கி இருக்கும் பொழுது செங்கடலை கர்த்தர் தண்ணீர் குவியலாக மாற்றுவார். உங்கள் தேவனுக்கு அது லேசான காரியம். நாம் ஏன் உலகத்தில் இருக்க மற்ற கடவுள்களை காட்டிலும் இயேசுவை, தேவனை, கர்த்தரை நாம் ஆராதிக்கிறோம் என்றால், இவர்தான் உண்மையுள்ள தேவன் ஜனமே. இவர்தான் உண்மையாய் நாம் ஆராதிக்கிற தேவன். இவர்தான் ஜீவனுள்ளோருக்கெல்லாம் தேவனாய் இருக்கிறார். இவரால் மாத்திரமே இயற்கையை மாற்ற முடியும், இயற்கையை அடக்க முடியும், மனுஷனை உண்டாக்க முடியும், மனுஷனை உயிர்ப்பிக்கவும் முடியும். மனுஷனுடைய காலங்கள் அவர் கரத்திலே இருக்கிறது. எனவே தேவ ஜனமே, செங்கடலை தண்ணீர் குவியலாக மாற்றின தேவன் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற செங்கடலையும் தண்ணீராக மாற்றுவார். பயப்படாதிருங்கள். இந்த யுத்தம் கர்த்தருடையது. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். பெரிய காரியங்களை இந்த நாளிலே பார்ப்பீர்கள். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக எப்படி செங்கடல் தண்ணீர் குவியலாக மாறினதோ, எங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா போராட்டங்களும் பிரச்சனைகளும் மனுஷர்களும் ஆண்டவரே அப்பா நாங்கள் கடக்க முடியாதபடிக்கு இருந்தாலும், நாங்கள் அவர்களை கடந்து செல்ல முடியாதபடிக்கு இருந்தாலும், இந்த நாளிலே உம்முடைய தயவானது உம்முடைய பார்வையானது எங்கள் மீது கடந்து வந்து ராஜா தகப்பனே அந்த எதிராயிருக்கிற காரியங்களை எங்களுக்கு ஒன்றுமில்லாமல் மாற்றுகிறதற்காக நன்றிகளையும் ஸ்தோத்திரங்களை நாங்கள் ஏறெடுக்கிறோம். எங்களுக்கு எதிரானோர் எங்கள் பட்சத்தில் வருகிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. செங்கடலை தண்ணீராக மாற்றிய தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தினாலே எல்லா ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொண்டு எங்கள் எதிராளிகளை நாங்கள் சிதறடித்து அப்பா உம்முடைய நாமத்தினாலே நாங்கள் ஜெயம் எடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.